ஒரு அழகான கிராமம் அது. அந்த கிராமத்தில் ஒரு இளைஞர் பசுமாட்டை ஒன்று வளர்த்துட்டு வந்துட்டு இருந்தார். மிக கனமான அந்த பசுமாட்டை எந்த ஒரு சிரமமும் இல்லாமல் தன் தோளில் சுமந்துக்கிட்டு அந்த கிராமத்தை சுற்றி வருவாராம் அந்த இளைஞர். எல்லாரும் ரொம்ப ஆச்சரியத்தோடையும் பிரமிப்போடையும் பார்த்தாங்க. ச்சே, இவன் ரொம்ப பலசாலி தான், இவனால் எப்படி இவ்வளோ பெரிய பசுமாட்டை அசால்ட்டாக தூக்க முடியுது அப்படின்னு எல்லாருக்கும் ஆச்சரியம். அந்த ஊருக்கு புதுசாக வந்த ஒருத்தர் இந்த இளைஞனை பார்த்து இதை நேரடியாகவே கேட்டார், எப்படி உன்னால் மட்டும் இதை தூக்க முடியுது அப்படின்னு. அதுக்கு அந்த இளைஞன் சொன்னான், இந்த பசு கண்ணுக்குட்டியாக இருந்த நாள்லேருந்து தினம் தினம் அதை தூக்கி சுமப்பேன், அது கூட விளையாடுவேன், அதுவே எனக்கு பழகி போச்சு. இப்படி தினமும் அதை தூக்கி தூக்கி பழகினதுனால அது கொஞ்சம் கொஞ்சமாக எடை கூடுனாலும் அது எனக்கு ஒரு பெரிய விஷயமாவே படலை. ஒருவேளை நான் அதை தூக்காமலே இருந்து அது பெரிய பசுவாக மாறினதுக்கு அப்புறம் அதை தூக்கி இருந்தேன்னா எனக்கு கடினமாக இருந்திருக்கும் அப்படின்னு அந்த இளைஞன் சொன்னான். இந்த கதையை கேட்டுட்டு இருக்க நீங்கள் பள்ளியோ அல்லது கல்லூரியிலையோ படிச்சுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த இளைஞன் சொன்னது உங்களுக்கு பொருந்தும். தினமும் நடத்துகிற பாடத்தை அன்னைக்கே படிச்சிட்டிங்கன்னா உங்கள் பாடத்திட்டமும் புத்தகமும் எவ்வளோ பெருசாக இருந்தாலும் அது உங்களுக்கு ஒரு சுமையாகவே தெரியாது. இது படிக்கிறவங்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் பொருந்தும். ஒரு குருவும் சீடனும் ஒரு நாள் ஒட்டகத்து மேலே பயணம் பண்ணி ஒரு பாலைவனத்தை கடந்து போய்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒட்டகத்தை பராமரிக்க வேண்டியது சீடனோட பொறுப்பு. அதனால அவர் தான் அன்னைக்கு ராத்திரி அந்த ஒட்டகத்தை கட்டி வச்சு பாதுகாத்துருக்கணும். ஆனால் அவருக்கோ அன்னைக்கு ரொம்ப களைப்பாக இருந்ததுனால அதை பண்ணலை. தூங்க போகிறதுக்கு முன்னாடி கடவுள்கிட்ட, கடவுளே இன்னைக்கு இந்த ஒட்டகத்தை பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டகத்தை அதன் போக்கில் விட்டுட்டு படுத்துட்டாரு. மறுநாள் காலைல ஏஞ்சி பார்க்கும்போது ஒட்டகத்தை காணும், அது எங்கேயோ போயிடுச்சு. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட குரு, ஏன்பா நீ இரவு ஒட்டகத்தை கட்டி தானே வச்சிருந்துருக்கணும், உனக்கு பொறுப்புன்றதே இல்லையா அப்படின்னு கோவப்பட்டாரு. உடனே சிஷியன், நீங்க கோவப்படுறதா இருந்தா கடவுள் மேலதான் கோவப்படணும், நீங்க தானே சொல்லியிருக்கீங்க கடவுளை முழுசா நம்பணுன்ட்டு. நான் தூங்க போறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி இல்லை மூணு வாட்டி கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணேன், இந்த ஒட்டகத்தை பார்த்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்புன்னு. நீங்க கோவப்படுறதா இருந்தா அந்த கடவுள் மேலதான் கோவப்படணும் அப்படின்னு சிஷியன் சொன்னான். இதை கேட்ட குரு, உனக்கு உணவை கொடுப்பது தான் கடவுளோட பொறுப்பு, அதை உண்ண வேண்டியது உன்னோட பொறுப்பு. இல்ல கடவுள் வந்து எனக்கு ஊட்டி விடுவாரு, இல்லைன்னா அவர் என் பசியை போக்குவாரு அப்படின்ட்டு இருப்பியா? இல்ல இல்ல, உன் கடமையை நீ தான் செய்யணும். உன்னோட கடமையை செய்ய வேண்டியது உன்னோட பொறுப்பு, அந்த கடமைக்கு உதவ வேண்டியதுதான் கடவுளோட பொறுப்பு. நீ கடவுளை பிரார்த்தனை செஞ்சதெல்லாம் சரிதான், ஆனா ஒட்டகத்தை கட்டி வச்சிருக்கணும்ல அப்படின்னு சொன்னாரு. நம்மள பல பேரு இந்த சீடன் மாதிரி தாங்க இருக்கிறோம். எல்லாத்தையும் கடவுள் பார்த்து பாருன்ட்டு நம்ம சும்மா இருந்தா இங்க எதுவுமே நடக்காது. உங்க முயற்சியில நூறு சதவீதம் போட்டுட்டு இதுக்கப்புறம் கடவுள் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு விட்டுட்டா உங்க முயற்சிக்கு உண்டான பலனை கடவுள் கொடுத்து உதவி பண்ணுவாரு.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.